Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அம்மா வீட்டில் ஒரு Sunday vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ லீவ்லாம் விட்டாச்சு, எல்லாம் அம்மா வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சா அம்மா வந்து கோயிலுக்கெலாம் வந்து போயிட்டு வந்துடுவாங்க. ஒரு 3:45 அந்த டைமுக்கே வந்து திருவாவினன்குடிக்கு வந்து போவாங்க. ரெகுலராகவே வந்து பூஜைக்கு போயிடுவாங்க. இன்றைக்கும் வந்து போயிட்டு வந்துட்டாங்க. நாங்கள்லாம் வந்து லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். அம்மா இன்றைக்கி நான்வெஜ் தான் வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இண்டஸ் வேலிலேருந்து காஸ்ட் அயர்ன் கடாய் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அம்மாவுக்கு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துருந்தேன். 2 டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். காஸ்ட் அயர்ன் கடாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரீ சீசன்டு நான்ஸ்டிக் மாதிரி நீங்கள் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். 100% பியூராக இருக்கும். அதுவும் இல்லாமல் எந்த ஒரு டாக்ஸினும் கிடையாது. நம்ம ரெகுலராக இதில் சமைச்சு சாப்பிடும்போது இரும்பு சத்தும் வந்து நம்ம உடம்புல வந்து ஆட் ஆகும். இந்த 2 சைஸில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா cooking க்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டீப் ஃப்ரையிங் இல்லை கொஞ்சமாக ஏதாவது வணக்கிறதுக்கெலாம் இந்த சின்ன கடாயும். ஸோ நம்ம நிறையா பேர்த்துக்கு செய்யும்போது ஒரு 4 to 5 members செய்யும்போது பெரிய கடாயும் யூஸ் பண்ணிக்கலாம். இண்டஸ் வேலியில் இப்போ எல்லாத்துக்குமே வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. 40% discount இருக்குது. அது இல்லாமல் அபி தமிழ் அப்படிங்கிற கோட் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு Extra 12% ஆஃபரும் கிடைக்கும். கோடு அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராடக்ட் லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 2 சைஸில் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி அம்மா வந்து எல்லாத்துக்கும் கோல்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால நாட்டுக்கோழி குழம்பு வச்சு தரேன் அப்படின்னாங்க. சரி அவங்களோட ரெசிபியை வந்து வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு அப்படியே நான் vlog start பண்ணிட்டேன். இந்த சின்ன காஸ்ட் அயர்ன் கடாய் வந்து பார்த்திங்கன்னா 1.7 லிட்டர் கெப்பாசிட்டி. ஒரு 2-3 பேர்த்துக்கு நம்ம குக் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். பட் இந்த மாதிரி கார சட்னி, கோழி குழம்பு, கறி குழம்பு, வறுவல் இதுக்கெல்லாம் வணக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஹெவி பாட்டமாக இருக்கிறதுனால cooking கும் வந்து உங்களுக்கு ஈவனாக நடக்கும். மெயின்டெனன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு வந்து விளக்கெண்ணெய் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுறாங்க. கோழி குழம்புக்கு வந்து எப்போவுமே வந்து அம்மா, பாட்டி இவங்க எல்லாருமே வந்து விளக்கெண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-12 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து லைட்டாக வந்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அதை வந்து பசிக்குது அப்படின்னு சொன்னனால அம்மா தோசையும் தேங்காய் சட்னியும் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அதை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஊட்டி விட சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நீயே உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னால கோவமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வரமிளகா வந்து லைட்டாக இந்த அளவுக்கு ஒரு 2 மினிட்ஸ் வந்து வதக்கிட்டு தனியாக வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் மற்ற ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து ரோஸ்ட் பண்ணணும். மல்லி வந்து ஒரு 2 கை அளவு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்காங்க. மறுபடியும் லைட்டாக வந்து விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே வந்து ரோஸ்ட் பண்ணுறாங்க.
கொஞ்சமாக வந்து கறி லீஃபும் இதில் ஆட் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வறுக்கும் போதே ஆட் பண்ணோம் அப்படின்னா என்டையர் குழம்புலையுமே வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கறி லீஃப் இதில் ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் இதில் வந்து என்னென்ன ஆட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா அதெல்லாமே வந்து ஆட் பண்ணுவாங்க. இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 சின்ன பீஸ் அளவுக்கு பட்டை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு 4 பீஸ் அளவுக்கு கிராம்பு வந்து ஆட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா வந்து இதிலே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மல்லி இதெல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஃபைனலாக தான் ஆட் பண்ணணும். இல்லைனா வந்து முன்னாடியே ஆட் பண்ணோம்னா கருகிரும். அதனால் ஃபைனலாக இதை ஆட் பண்ணி ஒரு லேசாக ஒரு 1 மினிட் வந்து வதக்குனிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து முந்திரி ஆட் பண்ணியிருக்காங்க. 2 பீஸ் ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் முந்திரி ஆட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இதை தனியாக வந்து எடுத்து வச்சிடலாம். இது ஒரு பிளேட்டில் தனியாக வந்து ஆற வச்சிடலாம். கொஞ்சமாக விளக்கெண்ணெய் மறுபடியும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் முறித்து கழுவி எடுத்து வச்சுருக்காங்க. அதையும் வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா ரொம்ப நேரம் வதங்கணும். வெங்காயம்லாம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதங்கணும். ஸோ இந்த மாதிரி வதக்கிறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடாய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறீங்க, பூரி சுடுறீங்க, இல்லை பஜ்ஜி போண்டா சுடுறோம், சிக்கன், அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது கன்வீனியண்ட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து கேஸ்ட் அயர்ன் வாங்கினா ரொம்ப மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு பயந்துட்டு வாங்க மாட்டாங்க. பட் ரொம்ப சிம்பிள் தான். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ஈவனாக ஆயில் அப்ளை பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் யூஸ்க்கு ரெடி ஆயிரும். இதே மாதிரி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் நம்ம இது லைஃப் லாங் வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து யூஸ் பண்ணலாம். நாட்டுக்கோழி வந்து 1 கிலோ எடுத்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. நம்ம வந்து நாட்டுக்கோழி குழம்புலாம் வந்து ஓப்பனாக சட்டியில் வந்து கொதிக்க வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் டைம் வந்து லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால குக்கரில் வந்து விசில் விட்டுடலாம் அப்படின்ட்டு குக்கரை வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. ரொம்ப நேரமாக கிச்சனில் தான் வந்து வியானா விளாண்டுட்டு இருந்தாங்க. குடிக்க தண்ணி வேணும்னு கேட்டுட்டு அந்த தண்ணியை வந்து செவரு ஃபுல்லாக அப்ளை பண்ணி தொடச்சி விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நாட்டுக்கோழி குழம்பு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு வெறும் சோம்பு மட்டும் போட்டால் போதும். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் கறி லீஃப் ஆட் பண்ணி அதையும் கொஞ்சம் நேரம் வந்து வதக்கிக்கலாம். இது ரெண்டும் வதங்கினதும் நம்ம நாட்டுக்கோழி வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறத ஆட் பண்ணி அதுவும் வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியெலாம் இல்லாமல் ஒரு 10 to 20 minutes வந்து நல்லா வதங்க விட்டுருங்க.
ஃபஸ்ட்டு எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருங்க. அதோட தண்ணியெலாம் நல்லா சுண்டணும். அம்மா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சமாக ஸ்பைசஸ் இதெல்லாம் அரைக்கிறதுக்கு இந்த பிளெண்டர் தான் வந்து அம்மா யூஸ் பண்ணுவாங்க. இது ப்ரெஸ்டீஜோட ஸ்பைஸ் கிரைண்டரு. ஸோ கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கோழியோடு சேர்த்து வதக்கணும். கோழி குழம்பு வதக்கும் போது எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிருவாங்க. அப்போ இந்த ஸ்பைசஸ்லாம் வந்து நைஸாக வந்து கிரைண்ட் ஆகாது. அதனால் எப்போவுமே வந்து இதெல்லாம் தனியாக போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு லாஸ்ட்டாக தான் வந்து வெங்காயம் இதெல்லாம் அரைக்கணும். பட் வரமிளகா வந்து இன்றைக்கி இது கூட ஆட் பண்ணல. ஏன்னா கொஞ்சமாக கிட்ஸுக்கு குழம்பு எடுத்துகிட்டு அப்புறம் வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னங்காட்டி அம்மா வந்து அதை ஆட் பண்ணலை. நல்லா இந்த அளவுக்கு நைஸாக இதை அரைச்சி தண்ணி சேர்த்து ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் வந்து ஃபுல்லாக ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம அதையும் அரைச்சிக்கலாம். ஒன்றா ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் சீக்கிரம் வந்து கிரைண்ட் ஆயிரும். பட் ஸ்பைசஸ் வந்து அந்தளவுக்கு நைஸாக கிரைண்ட் ஆகாது. இன் பிட்வீனில் ஒரு குட்டி ஸ்நாக்ஸ் வந்து கொய்யாக்காய் எடுத்தாச்சு. பழனி கொய்யாக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயமும் வந்து அரைச்சாச்சு. அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் தவிர எல்லாமே வந்து இப்போ அரைச்சி ஆட் பண்ணியாச்சு. வேணுங்கிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ ஃபைனலாக நம்ம ஆட் பண்ண வேண்டியது தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்க்கணும். ஸோ அது ரெண்டையும் சேர்த்து இதை வந்து நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு கொதி வந்தோடனே மூடி வச்சு விசில் விட்டுற வேண்டியதுதான். அதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாயை வந்து தனியாக ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். சில்லி பவுட்ரு சேர்க்குறத விட இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது காரமும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு 5 விசில் விட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். தம்பி வந்து கடைக்கு ரெடி ஆகிட்டாங்க. அடுத்த வியானா வந்து பாய் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளோட குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வியானாக்கும் அதுக்கும் வேணுங்கிற அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நம்ம அரைச்சி வச்ச ரெட் சில்லி பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணணும். கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைல்டான ஸ்பைஸ் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ரெட் சில்லி ஆட் பண்ணால் 2 பேருமே சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இப்போ தான் வந்து ரெட் சில்லி அரைச்சி ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மறுபடியும் வந்து ஒரு 1 விசில் குக் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வரமிளகாயோட பச்சை வாசனை இருக்காது.
அம்மா காலைல கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இளநீ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை வெட்டி எல்லாம் குடிச்சிட்ருந்தோம். வியானா வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டாங்க. சஷ்டிகா வந்து அழகாக பொட்டு வச்சு தின்னூர் குங்குமம்லாம் வச்சு விட்டாங்கன்னு சொல்லி வந்து எங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருந்தாங்க. கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அம்மாவும் வந்து தோசை சுட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் கோழி குழம்பு தான். காலையிலேயே நான்வெஜ் எடுத்து சாப்பிட்றது அது ஒரு தனி ஃபீலாக இருக்கும். அம்மா மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து நான்வெஜ் வந்து சாப்பிடல. பட் எங்களுக்காக தான் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. சளி, காய்ச்சல் இதெல்லாம் இருந்துச்சு, த்ரோட் பெயின்லாம் இருந்துச்சுன்னு வைங்க, இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டாலே வந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இந்த சீசனுக்கு எல்லாத்துக்குமே வந்து கோல்டு, த்ரோட் பெயின் இந்த மாதிரி தான் இருந்தது. அதனால் எல்லாத்துக்கும் அம்மா வந்து இன்னைக்கு குழம்பு வச்சு கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. வியானாக்கு வந்து ஆல்ரெடி ஊட்டி விட்டாச்சு. பட் பிளேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. தம்பி வந்து கொஞ்ச நேரம் கழித்து வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு போயிட்டாங்க. அப்புறம் நான், டேடி எல்லோரும் உட்காந்து ஒன்றா சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் கொஞ்ச நேரம் வந்து வியானா கூட விளாண்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி லஞ்ச் ப்ரிப்ரேஷன் ஒர்க் இல்லை. ஏன்னா ஹர்ஷிதாவோட அம்மா அப்பா வந்து லஞ்சு திண்டுக்கல்லேருந்து கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, பிரியாணிலாம். அப்புறம் நான், அம்மா, வியானா எல்லாம் வந்து வெளியே உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. இங்கே வந்தாலே வந்து வியானா வந்து பாதி நேரம் லக்கி கூட வந்து என்டர்டெயின் ஆகிக்குவாங்க. ஸோ லக்கி காமிச்சு நம்ம வந்து சாப்பாடு ஊட்டுறது, அதுக்கப்புறம் விளையாட வைக்கிறது, இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். நானும் அம்மாவும் கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். நல்லா ஒரு சண்டே வந்து நல்லா ரிலாக்ஸாக போயிட்டு இருந்துச்சு. வீட்டுக்கு வெளியே இந்த மந்தாரை மரம் இருக்குது. கீழே அந்த குட்டி இடத்துல அழகாக வந்து ஒரு பூ பூத்துருந்துச்சு. இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நிறைய பூ பூத்துருந்துச்சு. இத்தனைக்கும் மரம் வந்து நல்லா வெட்டி தான் விட்டுருந்தாங்க. பட் இந்த கலர் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும்.
வாங்க லக்கி கிட்ட போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி என்னையும் கூப்பிட்டு வந்து இங்கே ஸ்டெப்ஸில் வந்து வியானா உட்கார வச்சுட்டு இருந்தாங்க. ஊர்லேருந்து தம்பி ஒய்ஃப் ஹர்ஷிதாவோட அம்மா அப்பா வந்து வந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து ஆல்ரெடி வந்து அம்மா வீட்டு vlog போடுங்க, தம்பி ஒய்ஃபை காமிங்க அப்படிலாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ vlog shoot பண்ணுறதுக்கான டைமே வந்து செட் ஆகலை. இப்போ தான் லீவுக்கு வந்தங்காட்டி ஷூட் பண்ண முடிஞ்சுது. இந்த பெரிய கேஸ்ட் அயன் கடாயில் தான் வந்து சூடு பண்ணேன். இந்த மாதிரி நம்ம நான்வெஜ் குழம்புலாம் வைக்கிறதுக்கு, சூடு பண்ணுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹர்ஷிதா வந்து ஃபைனல் இயர் வந்து ஸ்டடீஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க இங்கே டியூட்டிக்கு வந்து ஜிஹெச் வந்து போயிட்டாங்க. அவங்களும் 3 o'clock தான் வருவாங்க. ஸோ எல்லாம் வரட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்து வச்சு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து பாயாசம், அப்புறம் சிக்கன் வறுவல், தயிர் பச்சடி, இது எல்லாமே வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா வச்ச நாட்டுக்கோழி குழம்பும் வந்து இருந்தது. ஒயிட் ரைஸ் வந்து கூட வந்து செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பிரியாணி சாப்பிட்டாலே வந்து நம்ம மற்ற ஐட்டம்ஸ்லாம் அந்த அளவுக்கு சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் குழம்பும் வந்து சூடு வச்சாச்சு. தம்பியும் வந்து கடையிலேருந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து ஒன்றா உட்காந்து லன்ச் வந்து சாப்பிட்டோம். கூட வந்து ஆம்லேட் மட்டும் போட்டுக்கிட்டோம். ஆதவியான 2 பேர்த்துக்குமே வந்து சாப்பாடு ஊட்டி விட்டாச்சு. திண்டுக்கல் பிரியாணி சொல்லவே வேணாம், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம ஊர் ஸ்டைல்லாம் இல்லாமல் அங்கே வந்து டோட்டலாகவே வந்து பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட் டைம் நாங்கள் ஊருக்கு வந்தபோது அங்கேருந்து அப்பா வந்து சவுந்தர் பிரியாணியில் வந்து எல்லாத்துக்கும் வந்து லஞ்சுக்கு வந்து பிரியாணிலாம் ஆர்டர் பண்ணி கொடுத்தாங்க. அது இன்னும் டோட்டலாகவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஷாப்புக்குமே வந்து தனியாக ஒரு யூனிக் டேஸ்ட் இருக்கும். ஆக்சுவலாக வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் இல்லாமல் அந்த பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். என் தம்பியை வந்து வீடியோ எடுக்க சொன்னேன். அதுக்காக வந்து க்ளோஸ்அப்பில் எடுத்து, ஜூமில் எடுத்து, அந்த மாதிரி எடுத்து எடுத்து விளாண்டுட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் நான் வந்து சிரிச்சிட்டு இருந்தேன். எல்லாம் லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு அப்பா, மாமா, அத்தை எல்லாம் வந்து கொஞ்ச நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து ஊருக்கு கிளம்புறேன், ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லி ஈவினிங்கே வந்து கிளம்பிட்டாங்க.
இந்த மாதிரி தான் எங்களோட சண்டே வந்து அம்மா வீட்டில் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் ஜாலியாகவும் போச்சு. அடுத்தடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டிங் vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.